ஓம் நமசிவாய. தென்னாட்டுடைய சிவனைப் போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கேட்கப் போகும் இந்த ஆன்மீகக் கதை ஒரு கேள்வியிலிருந்து தொடங்குகிறது. ஏன் சிவன் நம்மை சோதிக்கிறார்? அவர் சோதிப்பது தண்டனைக்காகவா அல்லது நம்மை உயர்த்துவதற்காகவா? இந்த கதையை முழுமையாக கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள், உங்களுக்கு புரியாத சில வழிகள், அது சிவன் கொடுத்த சோதனையா என்று நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். பழங்காலத்தில் காவிரிக்கரையை ஒட்டியிருந்த ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் எல்லையில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோவில். அந்த கோவிலில் தினமும் மழை பெய்தாலும் வெயில் கொளுத்தினாலும் ஒரு மனிதன் தவறாமல் வந்து விடுவான். அவன் பெயர் மாதவன். மாதவன் பெரிய செல்வந்தன் அல்ல, மிகப்பெரிய பண்டிதனும் அல்ல. ஆனால் மனம் முழுவதும் சிவன். மாதவனின் வாழ்க்கை. மாதவன் ஒரு சாதாரண நெசவாளி. காலை முதல் இரவு வரை உழைத்து அன்றாட வாழ்க்கையை நடத்துபவன். அவனுக்கு மனைவி அன்னபூரணி, ஒரு மகன் சிவக்குமார். வாழ்க்கை எளிமை, பெரிய ஆசைகளில்லை. ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை, எதுவாக இருந்தாலும் சிவன் பார்த்துக் கொள்வார். மாதவனின் பக்தி. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கும் முன் எழுந்து ஓம் நமசிவாயா என்று உச்சரித்தபடி கோவிலுக்குச் செல்வான். பூஜை முடிந்து வரும்போது சிவனிடம் ஒரே ஒரு வேண்டுதல்தான். எனக்கு அதிகம் வேண்டாம் சுவாமி, என் மனசு உன்னிடமே இருக்கட்டும். ஒரு நாள் அந்த கிராமத்தில் பெரும் தீ விபத்து. மாதவனின் குடிசை வீடு, அவன் நெசவுத் தொழில் செய்த அனைத்து உபகரணங்களும் ஒரே இரவில் சாம்பல். மனைவி அழுதாள், மகன் பயந்தான். ஆனால் மாதவன் அமைதியாக கோவிலுக்குச் சென்றான். சிவன் முன் நின்று, நீ கொடுத்ததை நீ எடுத்துக்கிட்ட சுவாமி, அதுல எனக்கு வருத்தமில்ல சுவாமி. சிவன் சோதிப்பது நம் பொறுமையை. அவர் பார்க்கிறார், நஷ்டம் வந்தபோது கூட இந்த மனிதன் என்னை விட்டு விலகுகிறானா அல்லது இன்னும் என்னை பிடித்துக் கொண்டிருக்கிறானா? சில மாதங்கள் கழித்து மாதவனின் மகன் சிவக்குமாருக்கு கடுமையான நோய். மருத்துவம், மருந்து எதுவும் பலனில்லை. மனைவி கேட்டாள், நாம் தினமும் சிவனைதானே வணங்குறோம், ஏன் நமக்கு இப்படி? மாதவன் பதில் சொன்னான், சிவன் நம்மை விட்டிடல, நம்மை உருவாக்கிட்டு இருக்கார். இரவு நேர பிரார்த்தனை. ஒரு இரவு கோவிலில் விளக்கின் முன் கண்ணீர் சிந்தியபடி மாதவன் சொன்னான், சோதனை தாங்க முடியாத அளவுக்கு இருந்தா அதை நிறுத்து சுவாமி, இல்லை அதை தாங்குற சக்தியைக் கொடு. அந்த இரவு அவனுக்கு கனவு. கனவில் வந்த சிவன். சாம்பல் பூசிய உடல், நெற்றியில் சந்திரன், கருணை நிறைந்த பார்வை. சிவன் சொன்னார், மாதவா, நான் உன்னை தண்டிக்கல, உன்னை தயார் பண்றேன். சிவன் சொன்ன உண்மை. தங்கத்தை நெருப்பிலிட்டால்தான் அதன் தூய்மை தெரியும். அதே மாதிரி மனிதனை சோதனையிலிட்டால்தான் அவன் ஆன்மீகம் மலர்கிறது.
மாற்றம். அடுத்த நாள் முதல் மாதவனின் மனதில் ஒரு மாற்றம். பயமில்லை, கோபமில்லை, கேள்வி இல்லை, ஏற்றுக்கொள்ளுதல். சில நாட்களில் அவனின் மகன் மெதுவாக குணமடைந்தான். மாதவனின் புகழ் பரவியது. இவன் சிவன் ஆசிர்வாதம் பெற்றவன் என்று மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். அந்த நேரத்தில்தான் சிவன் கடைசி சோதனை வைத்தார். அகங்காரம் வருகிறதா என்று நான் பெரிய பக்தன் என்ற எண்ணம் வருகிறதா? மாதவன் சொன்னான், நான் பக்தன் இல்லை, நான் ஒரு பயணிதான். ஓம் நமசிவாயா. சோதனையில் கூட சிவனை நினைத்தால் அது சோதனை இல்லை, அது சிவனின் அருள்தான்.